சைடு புட்டா மட்டும் போடணும்.
ஆமாம், அது
அது குனியிலே இந்த கதை என்னால் ஆகாது.
அது குச்சிப்பேட்டு. நானே சிதம்பரம் குச்சிப்பேட்டு தான்.
அது வெறும் ஓரத்தில் மட்டும் கொஞ்சோண்டு இருக்கும் சார்.
ஓ ஓ
ஒரு மாங்காவோ மயிலோ இருக்கும். அதை தாண்டி மற்றது எதுவும் இருக்காது. அது வந்து சிம்பிள் ரகம்.
ஓ டிசைன் அதிகமாக இருந்தால் வேலை கஷ்டம்.
டிசைன் அதிகமாக இருந்தால் இதை இழுக்க முடியாது. இப்போ நான் இதை இழுத்தேன்னா இது கூட மேலே போயிடுவேன்.
ஓ, அவ்வளோ இதுவாக கஷ்டமாக இருக்கா?
வெயிட் சார், இது மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு இருபது கிலோ இருக்குங்களா?
ஓ, மொத்தமாக தூக்கணும் அப்படியே.
இருபது கிலோ வெயிட் இருக்கும் சார் இது.
டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தூக்கும்
ஓ,
இப்போ நீங்கள் ஒரு அரிசி மூட்டையை
சாரி. இப்போ இப்போ நான் கீழே ஒரு சாரி காட்டுறேன்
அப்போ ஆ
அரிசி மூட்டையை நீங்கள் இழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்கும் சார் இது.
உங்களுக்கு. அந்த ஆ அந்த
அப்போ புடவையில் டிசைன் அதிகம் இருந்தால் வெயிட் அதிகமாக இருக்குமா?
ஆமாம், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த இந்த நூலையும் கீழே இருக்கிற இதோ இருக்கு பாருங்க, இதோ கீழே பாருங்க, கம்பி பாருங்க, கம்பி
அந்த சாரியில் எப்படி டிசைன் பூ போகவே வருதோ அதுக்கேற்ற மாதிரி பார்டர் போட போட கீழே பூ காட்டும்.
ஆ
கீழே இருக்கிற கம்பிங்கெல்லாம் வெயிட் சார்.
ஆ ஆமாம்.
நீங்கள் இழுக்க இழுக்க ஒரு
ஓ
இப்போ இந்த கம்பி
கிட்டத்தட்ட ஒரு
ஓ ஓ ஓ.
பாதி தூக்கிருக்கு பாருங்க.
இருபது கிலோ அரிசி மூட்டையை ஒரு முறை நீங்கள் இழுத்தீங்கன்னா வரும் சார்.
ஏ அப்பா, பட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஆமாம்,
அப்போது
டிசைனு ஒவ்வொரு அட்டை இந்த ஒவ்வொரு ரோல்
உழைப்பு அதிகம் சார், உழைப்பு அதிகம், கூலி கம்மி. உழைப்பு அதிகம், ஆமாம், ஆனால் கூலி கம்மி.
ஓ, அவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஒவ்வொரு அட்டை விழும்போதும் ஒவ்வொரு டிசைனை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கண்ணுன்னு வச்சிங்க, ஒவ்வொரு அட்டையாக ரோல்
டிசைன். ஓ ஓ ஒரு புடவைக்கு ஒரு அட்டை தானா இல்லை?
இல்லை இல்லை, டிசைன் மாறி மாறி வரும்.
டிசைன்லாம் மாற்றுவாங்க சார், மாற்றுவாங்க.
இதையே அட்டை மாற்றி மாற்றி சேல்ஸ் ஆகுங்க.
சேல்ஸுக்கு எதனா இருக்குதா?
சேல்ஸு ஓனர் எங்களுது வந்து உழைப்பு கூலி தான்.
இப்போ மிஷினில் வச்சுக்கிறாங்க, நான் மெரிக்கல.
ஆ, வேண்டாம் வேண்டாம். ஓ ஓ
அதாவது நான் காலை வச்சாலே உங்களுக்கு தூக்குது இல்லை மிஷினு.
ஓகே. ஓ ஓ ஓ ஆட்டு பவர்லூம்.
ஆனால் இது நாங்கள்லாம் இருக்கும்போது ஒரிஜினல். இப்போ நான் இதை மெரிக்கணும்னா நான் சொன்னேன்ல, அந்த இருபது கிலோ வெயிட்டை நான் புஷ் பண்ணணும்.
ம்
ரெண்டாவது இதுக்கெல்லாம் வந்து இங்கே இது மாதிரி வச்சுருப்பாங்க, தறி நாடா ராட்டை போடுற மாதிரி இதை பிடிச்சி இழுக்கணும்.
ஆமாம். ஆ, அதுவே இல்லையே இங்கே. ஆ ஓ, நம்ம மோட்ரு தையல் மிஷின் மாதிரி.
மிஷினில் இருக்குது கீழே, மிஷினுக்கு மோட்ரு மோட்ரு மிஷின் மாதிரி இதை பாருங்க, காலை வைக்கிறேன் பாருங்க, சும்மா தான் நான் வைக்கிறேன்.
ஓ ஓ ஓ சுவிட்சு.
காலை வச்சு தான் அது வந்து
ஆ
அதாவது ரெடி பண்ணி அவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க.
அந்த ஃபங்க்ஷன் ஆகும். ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒரு ஒரு ரோல் ஆகினே இருக்கும்.
நம்ம ரெடி பண்ணி சேலையாக எடுத்துன்னு வந்து
அந்த அட்டை ரோலாக ரோலாக உங்களுக்கு இங்கே மாங்காவோ
ஓ,
இது எல்லாம் ஃப்ரெஷ் பண்ணாதீங்க.
மயிலோ டிசைன் கம்ப்ளீட் ஆகிக்கினே இருக்கும். ஒரு டிசைன் முடிஞ்ச உடனே வேறு எதனா இவங்க மாற்றணும்னு நினச்சா இந்த அட்டையே மாற்றிடுவாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நெய்ய முடியும்?
அட்டையை மாற்றி போட்டாங்கன்னா அது ரொம்ப கம்மி தான் சார்.
எவ்வளோ அடி இல்லை எவ்வளோ முழம்?
ஒரு ஒரு ரெண்டு முழம் பலவைன்னா அது இதுதான் சார்,
இது பெரிய ரகம் சார். அஞ்சு பழவா ஆறு பழவா போடலாம். அந்த ப பழவைன்னா அது
ஆ
ஒரு பலவை, இது ஒரு பலவை.
மட்டும் அது ஒரு அஞ்சு இது போடலாம்,
ஆ
இதில் அஞ்சு முறை இதை திருப்புவாங்க சார், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்.
ஓ, ஒரு நாளைக்கு.
இதை இந்த
ஆ
ஒரு நாளைக்கு அவ்வளோதான்.
ரோலை வந்து அஞ்சு முறை திருப்புனாங்கன்னா
ம்
ஏன்னா இத்தனை நாடாவும் போடணும்.
ஒரு பலவை.
இத்தனை
ஓ ஓ
இதை பாருங்க எவ்வளோ நாடாக இருக்கு பாருங்க, பட்டு நாடாவே பாருங்க, டிசைனு நாலஞ்சு கலரில், ஒரு நாடா ரெண்டு நாடா
நாடா போட்டால் ஒரே ஒரு வாட்டு. இத்தனை நாடா போட்டாதான் அதுக்குண்டான கூலி எங்களுக்கு எங்களுக்கு
ஓ
மூணு நாடா. இதை பாருங்க, இதெல்லாம் பட்டு நாடா.
ஓ
இந்த ப இந்த கலர்லாம் அது உள்ளே இன்க்ளூட் ஆகும்.
எல்லாமே போடணும்.
இந்த பாருங்க, இன்க்ளூட் ஆகுது பாருங்க,
ஆ
அந்த சைடு வந்து பாருங்க, அந்த நாடாவும் யூஸ் பண்ணணும்.
உள்ளே எல்லாம் டிசைன் ஆகுது பாருங்க.
Okay okay.
ஏழு நாடா போட்டு
இது அந்த பக்கம் வந்து இது எதிர் நாடா, எதிர் நாடாவில் இந்த பக்கம் பாருங்க, இதே வேற டிசைன் வேற கலர், அந்த கலருக்கும் இந்த கலரும் வேற.
ஓ ஓ ஸோ அதான் மல் டபுள் கலர் மாதிரி வருமா?
இந்த பக்கம் வந்து ஷேட் ஆகும், டபுள் கலர். இதை பாருங்க, இந்த பக்கம் பார்டர் பெருசாக இருக்குதா?
ஆ,
ஒன்றரை கஜமா மேடம் இது? ஒன்றரை கஜமா?
ஆ ஒன்றரை, இது ஒன்று
ஒன்றரை கஜம். இது ஒன்று
இது கடையில் விற்றா எவ்வளோ விற்பாங்கம்மா இந்த புடவை?
ஒன்றுக்கு ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்றரை வரும்
இல்லை ரேட். இது ஒரு சிங்கிள் ரேட்
விலை கடையில் விற்றா
ரேட்டு.
என்னன்னு
எவ்வளோ விற்பாங்க?
இது வரும் ஒரு ஐம்பத்தஞ்சு அஞ்சாயிரம்
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்.
ஃபுல்லாக ஜரிகை இல்லை, ஒரிஜினல் ஜரிகை.
இல்லை, இது ஒரிஜினல் ஜரிகை சார். இது கீழே இருக்கிறது ஒரிஜினல் ஜரிகை தங்கம்.
இது வெள்ளிங்க.
அதாவது வெள்ளி கோட்டிங்கில் தங்க கோ கோட்டிங்.
இப்போ என் ஆமாம், என் கல்யாணத்தை போன ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன் புடவை.
எந்த வருஷம்?
இன்னைக்கு பதின முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
முப்பது வருஷம். ஓ, அப்பயே பெரிய
அதாவது வந்து
ஆ இன்னைக்கு
அமௌண்ட்டு.
வெள்ளி உள்ள இருக்கிற இழை வந்து வெள்ளி இழை, தங்கம் கோட்டிங், தங்கம் கோட்டிங்,
இன்னைக்கு வந்து அந்த புடவை வந்து இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க. நான் ஆறாயிரத்துக்கு எடுத்த புடவை.
பழைய புடவை.
ஆமாம், பழைய புடவை இன்னைக்கு இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
தங்கம் கோட்டிங்கு
அது ஒரிஜினல்
ஓ
அது இருக்கும்.
வெள்ளி.
பழைய புடவை கூட வித்தா வாங்கிக்கலாம்.
அதில் இதுலேயே நீங்கள் டூப்ளிகேட்டு கடையெல்லாம் வாங்குறீங்கல்ல,
ஆமாம், இது
ஆமாம்.
அது வந்து பனாரஸ்
ஒரிஜினல்.
அந்த இவன்
பட்டு,
எத்தனை
என்ன ஷா?
கும்பகோணம் பட்டு,
வருஷம் பத்து கொடுத்தாலும்
பாபு ஷா.
ஆர்னி பட்டு.
வாங்கலாம்.
ஆமாம், ஆர்னி பட்டு, பனாரஸ் பட்டு, கும்பகோணம் பட்டுன்னு வேரியஸ் பட்டு வச்சு வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
எவ்வளோக்கு இருக்கு புடவை?
இது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு.
ஓ
இது இழைக்கு தாங்கும்.
புடவை
நீங்கள் இந்த இருபது கிலோ வெயிட்டை இப்படியும் அப்படியும்
சேல்ஸ்க்கா அது ஓனர் கிட்ட போனால் தெரியும்.
உங்களுக்கு தெரியாது.
அடிக்கிறீங்கல்ல, இழை போகாது.
கையில் நம்மகிட்ட கிடையாது. நான் மாடல் அதை என்னோட சேலை வேணால்
ஓகே.
நீங்கள் வேற எந்த பட்டு இது உள்ளே போட்டிங்கனாலும்
மாடல் காட்டுறேன். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்க போறீங்களா?
ஓ,
ஐடியா இருக்கா?
தூளாக பிச்சுக்கின்னு போயிடும்.
இல்ல இல்ல, சும்மா காமி.
இந்த மிஷினில். ஓ, இது
இது பிச்சுக்கின்னு போயிடும்,
பார்த்தா நல்லா
பிச்சுன்னு
நூல் பிச்சுக்கின்னு போயிடும்.
இருக்கிறாங்க.
ஏன்னா அந்த வெயிட்டுக்கு
சேல்ஸ்னா அதுதான் அவங்க
வெயிட்டுக்கு அறந்துடும்,
வெயிட்டு தாங்காது, அறுந்துடும்
எடுக்கிற ஐடியா இருந்தால்
அறந்துடும்.
அறுந்துடும்.
இல்ல, ரேட்டு ரேட்டு
வாங்குவோம்.
இப்போ உங்களுக்கு இந்த வெயிட்டு தாங்கிறது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு மட்டும்தான் இந்த வெயிட்டை தாங்கும்.
ரேட்டுன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, சிம்பிள்லேருந்து பெரிய ரகம் வரைக்கும் இருக்கும் அவங்ககிட்ட.
நீங்கள் மெரிச்சு இதை வேற இவர் அடிப்பார் ஒவ்வொரு முறையும். இதை அடித்து இதை ஒவ்வொரு நூலையும் இந்த நாடாவெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு முறையும் டமால் டமால்னு அடிப்பார்.
ஆமாம், ஒவ்வொரு நூலாக அடிக்கணும்.
இந்த வெயிட்டு இந்த வெயிட்டெல்லாம் காஞ்சிபுரம் பட்டு தான் தாங்கும், வேற எந்த பட்டும் தாங்காது.
ஆ.
இதில் ஒரே ஒரு
ஸோ இருக்கிறதுலே விலை அதிகமான மதிப்பான பட்டு காஞ்சிபுரம் பட்டு தான்.
புஸ்குன்னு போயிடும். காஞ்சிபுரம் பட்டு தான், காஞ்சிபுரம் பட்டு தான் மதிப்பானது.
ஓ ஆ
ஆனால் ஒரு நாளைக்கு அஞ்சு புடவைனா எத்தனை எத்தனை முழம் எட்டு பன்னெண்டு கஜம் நெய்யணும்.
காஞ்சிபுரம் பட்டுல நீங்கள் டிசைன் எதனா பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகை வேலைப்பாடு ஏற்ற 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 உங்களுக்கு ரேட் அதிகமாகினே போகும்.
குறைஞ்ச ஒரு இருபது முழம் ஆகும். சாரி இருபது. பாவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பக்க, அதாவது நம்ம டிசைன் போடுறத பொறுத்தது, ஏற்ற இறக்க பொறுத்து நமக்கு.
உள்வேலை அதே போல் உடல்னு வாங்க. இது இது உடல், இது பார்டர், இதுவும் பார்டர்.
ஓ
இது ஒன்றரை கஜம், இது ஒரு கஜம், இது உடல்னு வாங்க.
ஒரு சேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் ஆகும் ஒரு சேலை.
இதை வந்து உடல், இது வந்து பார்டர்
ஆ.
இருபது முழம்.
கரை, இது ஒரு கரை. இப்போ பெரிய கரை வேணும், சின்ன கரை வேணும், பார்டர் வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க.
நம்ம வச்சு நைட்டை போட்டு நம்மளாம் நைட் இல்லாமல் நினச்சோம்னா பதினஞ்சு நாள் நெய்யலாம். ஆனால் நம்ம கடையில தான் என்ன நைட்டே நெச்சிட்டு இருப்பாங்க.
நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க டிசைட் பண்ணிப்பாங்க.
மந்த்லியா டெய்லியுமா சேலரி
எது
ஐம்பதாயிரத்தில் வேணும், ஒரு லட்சத்தில்
வாங்குறது?
அப்படி கிடையாது.
வேணும்.
சாரி கொடுத்தா காசு.
முருகவேல் கல்யாணத்துக்குலாம் எவ்வளோ புடவை?
நீ நாலு நாள் ஒரு சேலை நச்சு கொடுத்தாலும் காசு,
என்னோட கல்யாணத்துக்கு வந்து இல்லை, எங்கள்
இங்கே தான் செஞ்சீங்களா?
ஒரு மாதம் நச்சு கொடுத்தாலும் காசு.
அப்பாவே நெச்சிட்டாரு எங்கள் கல்யாணத்துக்கு.
ஓ
எங்கள் அப்பா நெச்ச சேலை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஓ, அப்போவேவா?
ஆமாம், அப்போ நாங்கள் வந்து நாங்களாக நூல் ஜரிகை நாங்கள் ரொக்கமாக நெச்சிருந்தோம்.
இப்போ லீவா இன்னைக்கு?
சரிங்களா?
ஒரு சேலை நாங்களாக எங்களுக்காக ஏற்பாடு பண்ணி
இல்லை இல்லை, காஞ்சிபுரம் போயிருக்காரு. என் பையன் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கான்.
எந்த வருஷம்?
செஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்து சார்.
அது மெடிக்கல் மெடிசன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சரக்கு எடுக்க.
ரெண்டாயிரத்தி பத்தில் இருபத்தாயிரம் ரூபா. அம்மா,
நாங்களே ஜரிகைலாம் வாங்கி போட்டு நல்லா பண்ணோம்.
இப்போதான் கல்யாணம் ஆச்சா முருகவேல்?
ரெண்டாயிரத்தி பத்தில் நான் ஜனவரி ஆச்சு.
ஆ. ஓ
ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே சேலை நெஞ்சிட்டோம்.
ஓ, வாரியார் சொல்லுவார், நெசவாளர் வந்து தன் வீட்டுக்கு சேலை செஞ்சால் நெருக்கி நெருக்கி செய்வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம்.
ஆமாம், நல்லா அதாவது வந்து
இதுல இதுல ஸ்பெஷல் என்னோட பட்டு சேலையை நானே
தெலுங்கு
ஸ்பெஷலாக நல்லா
நினைச்சேன் சார்.
உங்கள்த.
நானே நினைச்சேன். என்
ஓ,
நெருக்கி நெருக்கின்னா இந்த இடத்துலலாம் நிகழ்ச்சி கொடுக்காம, எங்கேயும் நீங்கள் நிகழ்ச்சி கொடுக்காம இருந்தீங்கன்னா தான் அந்த நெருக்கம் வரும்.
கையில வச்சிருக்கேன். ஆமா, நெருக்கமா போடுவோம். சரிகை புட்டாலாம் எக்ஸ்ட்ராவா போட்டுப்போம்.
கொஞ்சம் ஒரு தளர்வு உங்கள் உடம்புல, உங்கள் உடம்பு சோர்வுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தளர்வு கொடுத்தீங்கன்னா
அது அம்மா ஆனால் முதல் வைக்கணும். நாங்கள் முதல் வச்சு போட்டுக்கிட்டோம் எல்லாமே.
அப்போ பட்டுப்புடவை போட்டுட்டு இருந்தால் உடம்பு வெயிட்டாக இருக்குமா?
எதனா இழைன்றது அது.
தூக்கிட்டு போகிறது கஷ்டம்.
அப்படியெல்லாம்
ஆமாம் சார்,
ஆ, இல்லையா?
ஒன்றும் கிடையாது. ரொம்ப வெயிட் இருக்காது,
கொஞ்சம் வெயிட் இருக்க தான் செய்யுது.
இருக்காது.
திட்டமா இருக்கும். அதாவது நம்ம சரிகை ஏற்றணும்னா கொஞ்சம் வெயிட் தட்டும், சரிகை குறைச்சோம்னா தெரியாது.
ஓ,
பட்டு லேசாக தான் இருக்கும்.
வெயிட்டாக தான் சார் இருக்கும். ஒரிஜினல் பட்டு வர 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 கொஞ்சம் வெயிட்டு டிசைன் அதிகமாக அதிகமாக வெயிட் இருக்கும்.
ஒரிஜினல் பட்டு போது அதான்
இப்போ நான் நினச்ச ரகம்னா வெயிட்டே இருக்காது, அது வந்து
ஓ ஓ
சிம்பிள்.
Under weight.
Super Murugan, ரொம்ப சந்தோஷமா.
சிறு சிறு சீருமான்னு வச்சிருப்பீங்க.
ம். இது எவ்வளோ வருஷமா இருக்கு இந்த தறி?
ம் இருக்கு சார்,
இந்த தறி எவ்வளோ வருஷமா வச்சுருக்கீங்கம்மா?
இது அதே போல் சார் செட்டில் தறி.
ஒரு ஐம்பது வருஷமா இருக்கு.
நீங்கள் பார்க்கறது வந்து இது நவீன ரக தறி, செட்டில் தறி.
ஐம்பது வருஷம். ஆ ஆமாம்.
கீழே பாருங்க, தொலை இல்லை, எங்கேயுமே தொலை இல்லை.
ஓ
கீழே ஒரு டைல்ஸ் பொச்சு வச்சிருக்காரு.
வேலை சார், நான் வேலை செய்தா.
ஓ
நான் எயித்து படித்தேன், பதிமூணு வயசுலேருந்து செய்கிறேன் இதை.
எங்கேயுமே இந்த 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 ரகத்துக்கு வந்து பாருங்க, எங்கேயும் ஓட்டப்படல பாருங்க.
இப்போ ஐம்பத்தாறு வயசு ஆகுது. எத்தனை
ஓ
எந்த எல்லாமே மேலே வச்சிருக்காரு.
வருஷம் ஆகுது? இருபத்தி மூணு, முப்பத்தி மூணு,
இது
ஓ ஃபிக்ஸ் பண்ணாமல் அப்படியே
நாற்பது,
எல்லாமே ஃபிக்ஸ்
வச்சிருக்காரு.
நாற்பத்தி மூணு வருஷமா செய்கிறேன்.
பண்ணாம தர மேலே வச்சிருக்காரு. ஆனால் நம்
ஓ கரெக்ட்.
நானே நானே
ஆ
நாங்கெல்லாம் நெஞ்சும் போது ஒரு ஒரு மொ ஒரு ரெண்டரை முழத்துக்கு காகுழி தோண்டி
தான் கொடுப்பேன். இன்னும் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா வாத்தியார், எங்கள் அப்பா வாத்தியார்.
ஆமாம், உள்ளே தான் நீங்கள் வேலை செய்வீங்க.
எல்லாத்தையும் பள்ளம் எடுக்கி புதைச்சி வைப்போம்
அதான் நாங்கள்லாம்
ஆ
புதைச்சி வைப்போம்.
வந்து படிப்பு வரல.
எல்லாமே மேனுவல்
அப்போ வரலன்னும் போது ஆறு பசங்க
குழித்தறி மேனுவல். ஆ
மேனுவல்.
படிக்கிறதுக்கு முடியல.
இன்னைக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியலாக இருக்குது.
அப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாரும் தறியில் உட்காந்துருப்பா.
ஏன்னா வந்து இந்த வேலைப்பாடுலாம் வந்து நம்மளால இங்கே வந்து நரி கட்டிட்டோம்.
ஆமாம், நாங்கள்லாம் நினச்சப்போ இன்னுமே இப்போ நான் நான் இப்போ இதெல்லாம் மிஷின்.
முன்ன மாதிரி நம்மளுக்கெல்லாம் இம்யூனிட்டி பவராக இல்லை, ஆளுங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு.
நாங்களாம் நினச்சப்போ கையிலே தான் பொம்மை மிஷின் பொம்மை எல்லாம் ரேட்டா
அதுக்கேற்ற மாதிரி மிஷின் பாதி வேலை செய்யுது. கரண்ட்டில் இது பண்ணி கரண்ட்டில் பாதி வேலை ஜாக்கார் போட்டுக்கிறதுக்கு ஃபேன்லாம் வைக்க மாட்டாங்க.
ஓ
அதுக்கு முன்னெல்லாம் ஃபேனு கண்டிப்பாக வைக்கவே மாட்டாங்க.
ஆ இல்லை, ஒரு இருபதாயிரம் பதினஞ்சாயிரம்.
ஏன்னா இழ பறக்குதுன்னு அங்கே எங்கன்னா ஓடினா கூட நித்திரா இழ பறக்குதுன்னுவாங்க.
இது வந்து சொந்தமாக
ஓ
என்ன இதுனா வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சொகுசான ஒரு இதுவாக சேர்லாம் இது மாதிரிலாம் போட மாட்டாங்க.
போட்டோம்னா நம்ம எல்லாமே போட்டு நம்ம தனிப்பட்ட முறையில் எத்தனை சேலை வியாபாரம் பண்ணணும். சேலை போடலன்னா ஸ்டாக் கையில் நின்றுச்சுன்னா நம்ம
அரை மேத்தாரை தான் இருக்கும். அரை மேத்தாரை இது இவ்வளோ தான் இருக்கும்,
ஓ
லட்சக்கணக்கில் விற்கிறோம்.
இந்த அளவு தான் இருக்கும். அதில் உட்காந்துக்கின்னு இது உட்கார்ற மாதிரி இருக்குது.
அதுவே இப்போ நீங்கள் ஒரு ஓனர்னு வச்சுங்க, ஒரு மிஷின் பட்டை பட்டு சரிகை எல்லாம் நீங்கள்
நான் என்னமோ சேரில் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலான தறியில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம் ம்
கொடுத்துட்றீங்க.
நின்றுட்டு நான் அந்த துணி மேலேயே என் காலை நான் வச்சுக்கின்னு இருக்கணும்.
அப்படிதான் நாங்கள் நெய்கிறோம். கொடுத்துட்டா நாங்கள் அதை சேலையாக உருவாக்கி அதை இழைப்பு தீர்வு
துணியை விட்டு காலை ஏத்தன்னா இந்த இழை நிகழ்ச்சி கொடுத்துரும்.
ஓ
போட்டு சேலையாக உருவாக்கி அந்த சேலையை உங்ககிட்ட விற்றா சேலைக்கு உண்டான கூலி நீங்கள் கொடுக்கணும்.
இழை நிகழ்ச்சி கொடுக்க நிகழ்ச்சி கொடுக்க உங்களுக்கு வந்து தளர்வு சில்தர் அடிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் இப்படி இப்படி பொசக்குனீங்கன்னா எப்படி ஆகிடும்?
நீங்கள் அந்த மாதிரி ஐம்பது தறி கொடுத்து ஐம்பது சேலை எடுத்து
ஆமாம்,
அந்த மாதிரி ஆகிடும்.
போய் கொடுத்தா வியாபாரம் பண்ணலாம்.
கசங்கிடும். க
நீங்கள் இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்களோட ஸ்ட்ரென்த்தை ஒரு செகண்டு கூட இது பண்ணாமல் புஷ் பண்ணி பண்ணீங்கன்னா
நான் ஒரு சேலை எடுத்து போய் வியாபாரம் பண்ண முடியுமா? அதனால அந்த மாதிரி ஓனருக்கும் அதான் பதினஞ்சு பதினெட்டு அது மாதிரி வரும்.
ம்
ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வரும்.
கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த நிகழ்ச்சிலாம் கொடுக்காம, தளர்வு கொடுக்காம, சில்தர் அடிக்காமல், கோந்து கரை வராமல், மடிக்க மடிக்க உங்களுக்கு இந்த மடிப்பு விழும்.
பக்காவாக இருக்கா? ஆ
இந்த மடிப்பு வந்து பார்டரில் இந்த மடிப்பு நீங்கள் மடிக்க மடிக்க பார்டர் விழும்.
ஓ ஸோ நெய்யறதை பொறுத்து தான் புடவையோட குவாலிட்டி. நல்லா அழுத்தி நல்லா பவர்ஃபுல்லாக.
புடவையோட குவாலிட்டி ஆள் நெய்கிறவங்களை பொறுத்து வந்து கான்சன்ட்ரேஷனாக நெச்சா சில்தர் அடிக்காது, அந்த புசுக்கு புசுக்குன்னு வர்றது வராது, கரை விழாது, பார்டர் இல்லாமல் கம்ப்ளீட்டாக இருக்கும்.
ஓ ஆ
நெசவு நல்லாயிருக்கும். நெசவு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா நெசவு நல்லாயிருக்கும். இப்போ என் ஒய்ஃபு பட்டு சேலைலாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அப்படியே இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி பத்தில் நெச்சு இப்போ இருபத்தஞ்சி பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ
நான் அன்றைக்கி எப்படி பண்ணமோ அதே மாதிரியே இருக்குது. அது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு, ஒரிஜினல் வெள்ளி இழையில தங்கம் கோட்டிங் போட்ட இழை.
ஆ.
அது டிசைன்லாம் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி அழகாக பண்ணோம். ஆனால் நான் பண்ணும்போது மேனுவல் ஒர்க்கு, இந்த மாதிரியான இதுவெல்லாம் மோட்டர்லாம் எதுவும் இல்லை.
அதை வந்துட்டாருங்க அவரு.
வந்துட்டாருங்களா? மோட்டர்லாம் எதுவும் இல்லை.
அது ஒரு வார்த்தை போட்டு காட்ட சொல்கிறேன். நீங்கள் இப்படி வந்துருங்க.